நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத கிரகநிலையை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சூரியன் புதன், நாலாம் இடத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஏழாம் இடத்தில் குரு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு, எட்டாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் கேது பகவான். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இப்ப அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிகிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒரு வகையில கடன் வந்துக்கிட்டே இருக்கு, ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே போகுது. ஆஃபீஸில் இருக்கலாம், வேலையில் நீங்கள் உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க, உங்கள் உயர் அதிகாரிகளால் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. அதை சரி செஞ்சிடலாம் சரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல தோக்கக்கூடிய ஒரு நிலை தான் தொடர்ந்துட்டு இருக்கு. அதே நிலை உங்களுக்கு அடுத்த பிப்ரவரி மாதத்துல இருக்க போகுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு ராசியாதிபதி எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். அப்ப ஆஃபீஸ்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய மாதமா இருக்க போகுது. நெருக்கடி அதிகமாக கொடுக்க போறாங்க. நிறைய பேர் நம்ம நீண்ட நாளாக ஒரு வேலையில இருக்கோம், நம்ம அப்படியே சமாளிச்செல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க தயவு செய்து வேற ஏதாவது வேலை தேடுங்க. தேவையில்லாம அவங்களா ஆஃபீஸில் அவங்களா உங்களை வேலைக்கு அனுப்பாமல் இருக்கிறதுக்கான செயலை நீங்களா செஞ்சிட்டீங்கன்னா சிறப்பு. இல்லைன்னா தேவையில்லாத அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேலையிலேருந்து வெளில வரா மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதேமாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இல்லை சார் எனக்கே கடன் கிடைக்கல, நான் யாருக்கு சார் கடன் வாங்கி தர போகிறேன்? நல்லது. ஆனால் நீங்கள் கடன் வாங்க போறீங்க அப்படின்னா அதிக வட்டிக்கு வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதிக வட்டிக்கு வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் உங்களை தள்ளும், பிரச்சனைகள் அது மாதிரி இருக்கும். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல சார், ஆஃபீஸுக்கு வாடகை கட்ட முடியல, லோன் கட்ட முடியல, வேறு வழி இல்லை, எங்கேயாவது ஒரு தண்டல் வாங்கினா தான் சரியாக வரும், யார்கிட்டாவது அதிக வட்டிக்கு வாங்கினா தான் சரியாக வரும், அதுவே கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் கட்டலன்னு சொல்லி அவமானப்பட்டால் கூட பிரச்சனை இல்லை, அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. ஏன்னா அந்த பிரச்சனைகள் நீண்ட காலமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஏதோ ஒரு செக்கு கொடுப்பீங்க, ஏதோ ஒரு போனோட்டு கொடுப்பீங்க, உங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை வரும்போது அது தேவையில்லாத கேஸு, தேவையில்லாத பொய் வழக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் விருச்சக ராசியாக இருக்கீங்க, இந்த மாதத்தில் நீங்கள் தேவையில்லாத ஊர் சுத்தாதீங்க, தேவையில்லாத வண்டியில் போகாதீங்க, தேவையில்லாத பயணம் பண்ணாதீங்க. அதுவும் முக்கியமாக தனியாக, அது முக்கியமாக யாரெல்லாம் குடிப்பழக்கம் உள்ளவர்கள். விருச்சக ராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம் இருக்கும். ஆனால் நிதானமாக இருப்பீங்க. சில பேருக்கு தான் பிரச்சனை அது. சில பேர் ஜாதகத்தில் நேரம் சரியில்லாத போது அது அதிகமாகிட்டு இருக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது செய்யறதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதனால் ஒரு விபத்து நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் விருச்சக ராசியில் இருக்கீங்க, இந்த மாதம் காதலுக்கான ஒரு மாதமாக இருக்க போகுது. காதல் செய்யக்கூடியவர்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. காதலை வீட்டில் சொல்லி திருமணமாக மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சக ராசி என்பது கண்டிப்பாக செய்யலாம். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாற்று இனம், மாற்று மதம் காதல் செய்யக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் நீண்ட காலமாக குழந்தை இல்லையா, நிறைய விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை வீக்காக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய அபார்ஷன் ஆயிருக்கும். சில பேருக்கு குழந்தை அந்த டியூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒவேரியன் டியூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் வெளியில் ஏதாவது பிறக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான மாதம். நீங்கள் இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் உறுதியாக கிடைக்கும். நிறைய பேர் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து உடல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத நேரம், கஷ்டமான நேரம், பிரச்சனை உள்ள நேரத்தில் எடுத்த பிரச்சனைகள். ஆனால் இந்த மாதம் அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா வரக்கூடிய மாதத்தில் அடுத்த ஒரு மூணு நாலு மாதத்தில் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரமாக இருக்க போகுது. வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது. நீங்கள் வெளியூரில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு மாறணும்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமாக அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். உயர் பதவியில் இருக்கீங்க, உயர் அந்தஸ்தில் இருக்கீங்க, அது முக்கியமாக காவல்துறை சார்ந்த நபர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. தேவையில்லாமல் யாராவது உங்கள் பேரில் கேஸு, மொட்டை கடிதாசி, பெட்டிஷனு, இல்லை நீங்கள் ஏதாவது செய்யக்கூடிய விஷயங்கள் வெளில தெரியறதுக்கான வாய்ப்பு, இல்லை அதனால் ஒரு பாதிப்புகள் அடையக்கூடிய மாதமாக இருக்க போகுது. மொத்தத்தில் விருச்சக ராசி அன்பர்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பயணம் பண்ணாதீங்க. தேவையில்லாத ஊர் சுற்றுறது, தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறது தவிர்ப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு.
ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.